கடந்த ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நமது yaavum nalam சேனலில் vijay ஓகே நிர்வாகிகள் எப்படி என்று கேள்வி எழுப்பியிருந்தோம். விஜய்க்கு பின்னால் உள்ளவர்கள் எந்த அளவுக்கு நேர்மையாக செயல்படுவார்கள்? தலைவர் பணநோக்கம் இல்லாத நல்லவராக இருந்தாலும், தொண்டர்கள் சேவை உள்ளம் கொண்டவர்களாக இருந்தாலும், அரசியல் என்று வரும்போது நிர்வாகிகள் மற்ற அரசியல் கட்சிகளை காப்பியடித்து பொறுப்பை வைத்து எப்படி பணம் பண்ணலாம் என்பதிலே குறியாக இருப்பார்கள். காரணம், வெறும் அரசியல் சேவையால் சுய லாபம் அடைய முடியாது, நாலு காசு பார்க்க முடியாது என்பது கட்சி நிர்வாகிகளுக்கு நன்றாக தெரியும். இப்படிப்பட்டவர்களை வைத்துக்கொண்டு விஜயால் என்ன சாதித்து விட முடியும்? கட்சி தொடங்கி ஒரு வருடத்திலேயே தவெக நகர செயலாளர் பதவிக்கு ரூபாய் பதினைந்து லட்சம் விலை நிர்ணயம் செய்துவிட்டார்கள். பணம் இருந்தால்தான் தவெகவில் பதவி. என்ன கர்மம்டா, ஜாதி பார்த்து தான் பொறுப்பு கொடுக்கிறார்கள் என்றெல்லாம் சமூக வலைத்தளங்களில் தவெக தொண்டர்கள் புலம்பும் ஆடியோக்கள் லீக்காகி வருகின்றன. ஏதோ எழுதி கொடுத்ததை ஒப்பிப்பது போல், சாரி சினிமாவில் உணர்ச்சிகரமாக டயலாக் டெலிவரி செய்தது போல் தன்னால் முடிந்த அளவுக்கு இரண்டு தடவை மட்டுமே குரலை உயர்த்தி vijay பேசியிருக்கிறார். அந்த பேச்சிலும் கூட மக்களை கவரும் விதத்தில் எந்த ஈர்ப்பும் இல்லை. ஏற்கனவே ஒரு ஆடியோ வெளியாகி bussy ஆனந்தை நார் நாராக கிழித்தது. இப்போது தொண்டர்கள் ஆடியோ வெளிவந்து ஒரு வழி பண்ணி கொண்டிருக்கிறது. தர்மபுரி, விழுப்புரம் பகுதிகளில் புலம்பல் சத்தம் அதிகமாக கேட்கிறது. எப்படி சமாளிக்கப் போகிறார் vijay? கட்சி இந்த லட்சணத்திலேயே போனால் இருக்கின்ற கட்சிகளில் பத்தோடு ஒன்று பதினொன்றாகிவிடும். அப்புறம் vijay எப்படி சிஎம் ஆக முடியும்?
நான் ஏன் இதை சொல்கிற மெசேஜை போடுறேன்னா, நீங்கள் ஒரு கோச்சிக்காதீங்க, எதுவும் எடுத்துக்காதீங்க. என்னோடய நம்பரை சேவில் வச்சுங்கிற அனைத்து என் பாசத்து உறவுகளுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம். என்னோடய நம்பரை சேவ் பண்ணி வச்சுங்கிற என்னோடய மதிப்புக்குரிய தளபதி அண்ணா மரியாதை வச்சுருக்கிற அவங்களுக்கு நன்றி வணக்கம். அதையும் வந்து ஒன்றும் இல்லை, நான் இதை ஏன் சொல்கிறேன்னு வச்சுங்களேன், நீங்கள் எதுவும் கோச்சிக்காதீங்க. எனக்கு வந்து தருமபுரி மாவட்டத்தில் நான் இந்த வேலையை செய்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அதாவது பொறுப்பாளராக வந்து வேலை செய்ய அப்படின்னாங்க, என்னால் செய்கிறதுக்கு விருப்பம் இல்லை. மக்கள் இயக்கமாக இருக்கும் போது, அதாவது மக்களாக இருக்கும்போது வந்து நான் வந்து பொறுப்பாளராக விவசாய ஒன்றிய தலைவராக இருந்தேன். இப்பயும் அதே என்னை வந்து செயல்பட்டாங்க. நான் ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள், இது வந்து அம்பேத்கருடைய கொள்கைகளை சேர்ந்தவன். அதனால் வந்து உங்களுக்கு அதே தான் பதவி, அதே ஒன்றிய தலைவர் தான், விவசாயி ஒரு அணித்தலைவராக தான் இருன்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு நான் இத்தனை வருஷம் உழைச்சேன், நானும் பதினஞ்சு வயசு பதினாறு வருஷமா இருந்தேன். ஆனால் இப்போ அதுக்கு முன்னாடி வந்தவங்களுக்கெல்லாம் ஒன்றியத்துலேருந்து பொறுப்பு கொடுத்துக்கிறாங்க. அது வந்து எங்கள் மாவட்ட தலைவர் வந்து ஜாதி பார்த்து கொடுத்துட்டாரு. அவங்களோட ஜாதி கொடுத்து அவங்களோட கம்யூனிட்டிக்கு பார்த்து ஒன்றிய தலைவரும் பொறுப்புலாம் எல்லாம் கொடுத்துருக்காரு. அதனால் நான் வந்து அது செயல்பட முடியல.
இந்த ஏன் இது இந்த நான் இந்த உங்களுக்கு இந்த வாய்ஸ் கால் போடுறேன் அப்படின்னு சொன்னால், இனிமேல் நான் இந்த உங்கள் குரூப்லேருந்து நான் வெளியே வரேன், அதனால தான் வந்து வாய்ஸ் கால் போடுறேன். எனக்கு ஒரு முப்பது நாற்பது குரூப் இது, அதை எல்லாத்தையும் போட்டு நான் வெளியே வரேன். எனக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி இருந்தால் நான் வந்து நான் எல்லாம் உழைச்சவன், நான் வந்து அப்படி கிடையாது. எல்லாமே அதான் அண்ணனே சொல்லியிருக்காரு, பிறப்புக்கும் எல்லாம் சமம், பிறப்புக்கும் எல்லாமே சமம், எல்லா ஜாதியுமே நமக்கு கிடையாது. நம்மள மக்க தமிழக வெற்றி கழகத்துல அது வந்து போட்டிருக்காங்க. ஆனால் வந்து எங்கள் மாவட்டத்தில் ஜாதி பேர் தான் போட்டாங்க. அதனால வந்து என்ன அது செய்யப்படல, என்னால் ஏற்றுக்க முடியல. ஆனால் இந்த நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், இருந்தாலும் நான் செயல்படுறேன், அதுக்கோசரம் நான் வந்து பொறுப்புலேருந்து தான் செயல்படணும்லாம் எனக்கு ஆசை கிடையாது. பொறுப்பு இல்லாதே நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். ஆனால் என்னை வந்து திரும்ப திரும்ப டார்ச்சர் பண்ணிக்கிறாங்க. இதுக்கு நீங்கள் மக்களாகிய நீங்கள் ஒரு பொறுப்பாளர், நீங்கள் எல்லாமே பொறுப்பு இருக்கிறவங்க தான் அந்த பொறுப்பு இருக்கிறீங்க. எனக்கு ஆதரவு கொடுத்தா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் bussy anand ஐயா கூட சொல்லலாம், இல்லை ஆதரவு கொடுக்கலாம் நான் வெளியே வந்து சும்மா ஒரு பொறுப்பாளர் உறுப்பினராக செயல்படுறேன், விட்டுருங்க. நான் உங்கள் குரூப் விட்டு வெளியே வரேன். அதனால் நான் குரூப் விட்டு வெளியே வரதெல்லாம் யாரும் தப்பாக நினச்சிக்காங்க. இந்த மெயினாக வந்து குரூப் அட்மினுக்கு சொல்கிறேன், என்னை மன்னிச்சிடுங்க. இதுதான் விஷயம். இதை கேட்டு நீங்கள் எதுவும் செய்ய பண்ணீங்க.
நல்லதை பண்ணோன்னா நல்ல மனசு இருந்தால் போதும். நல்ல மனசு நல்ல எண்ணம் இருந்தால் எதையுமே வேணால் சாதிக்கலாம். பணம் இன்னைக்கு வரும் வரும் நாளைக்கு போகும் பிரதர். சரிங்களா? தருமபுரி பிரதர், உங்கள் நேமே சொல்லலை, புரியுதுங்களா? முன்னாடி கஷ்டப்பட்ட ஆளுகளுக்கெல்லாம் இப்போ பலன் இல்லை, புரியுதுங்களா? இப்போ யார் காசு பணம் வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சீட்டு எடுத்து போடுவாங்க அவங்க. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து மன்றத்துலேருந்து செலவு பண்ணவங்களுக்கெல்லாம் தெரியாது, தெரியும் இவங்க தான் செலவு பண்ணாங்கன்னு. ஆனால் காசு இல்லை, கேஸ்ட்டு. இதுதான் பிரதர் பிரச்சனையே முக்கால்வாசி கட்சியில். அதுக்காக நீங்கள் போயிடாதீங்க, தளபதிக்கே ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்க. அதெல்லாம் வாழ்க்கையில் வர்றது சகஜம்தான். அவங்க நினச்சி நம்மளுக்கு உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்தால், எனக்கும் போஸ்டிங் கொடுத்தால் இன்னும் இறங்கி தீவிரமாக செயல்படுவோம் தளபதிக்காக, வேறு யாருக்காகவும் இல்லை.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.